சத்துக்களுமே ஒயிட் கேபேஜை விடவும் பர்பிள் கேபேஜில் தான் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா சல்ஃபோரஃபேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட், இந்த வேதிப்பொருள் பர்பிள் நிற கேபேஜில் அதிகமாக இருக்குது. இந்த சல்ஃபோரஃபேன் அப்படின்றது என்ன செய்யும்னா கேன்சர் ஃபைட்டிங் ப்ராப்பர்ட்டி இதில் இருக்குது. அதாவது நம்ம உடம்புல புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையே கம்மி பண்ணும். இந்த பர்பிள் நிறத்தை கொடுக்கக்கூடியதே ஆந்தோசயானின் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். இந்த ஆந்தோசயானின் அப்படின்றத என்ன செய்யும்னா மாரடைப்பு, பக்கவாதம் மாதிரியான முக்கியமான நோய் பாதிப்பெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணுறது. கிட்டத்தட்ட பன்னெண்டு சதவீதம் மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை நம்ம உடம்புல கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, இருபத்தெட்டு சதவீதம் கோலான் கேன்சர் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணிடும். ஒரு கப் அளவு இந்த பர்பிள் நிற கேபேஜுக்கு இருபத்தெட்டு கலோரிஸ் தான் இருக்குது. சமைக்கப்பட்ட நார்மல் மீடியம் சைஸ் ஒரு கப் அளவு. இதனால் பார்த்தீங்கன்னா கலோரி அளவும் ரொம்பவே கம்மி, நார் சத்து, புரத சத்து, துத்தநாக ஊட்டச்சத்து எல்லாமே அதிக அளவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்துக்களும்.